திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். பத்தாம் திருமுறை திருமந்திரம் திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 591 முதல் 600 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 591. கடைவாசலை கட்டி காலை எழுப்பி இடைவாசல் நோக்கி இனிதுள் இருத்தி மடைவாயில் கொக்கு போல் வந்தித்திருப்பார் உடையாமல் ஊழி இருக்கலுமாமே. ஆராதாரங்களின் கடைவாசலான மூலாதாரத்தை கட்டி அங்கே வாசிக்காலை முட்டி எழுப்பி மேலேற்றி நடுவாசல் என விளங்கும் பத்தாம் வாசல் வழியாக சுழுமுனையில் உள்ளே நுழைந்து இருத்தி நிற்கச் செய்து மடை வெள்ளத்தில் வரும் மீன்களை உண்ண காத்திருக்கும் கொக்கை போல அவ்வாசலின் உள்ளேயே நின்று ஈசனையும் அவன் ஐந்தெழுத்தையும் வந்தனை செய்தபடி இத்தாரணை யோகத்தில் இருப்பவர்கள் உடம்பு அழியா வண்ணம் உலக முடிவு வரை வாழ்ந்திருப்பாரே. பாடல் எண் 592. கலந்த உயிருடன் காலம் அறியில் கலந்தலையாது காலின் நெருக்கங் கலந்த உயிரது காலது கட்டி கலந்த உயிருடன் காலமும் நிற்குமே. இந்த உடம்பினில் கலந்து நிற்கும் உயிரின் காலக்கணக்கை அறிந்து கொள்ளுங்கள். உடலில் கலந்து இயங்கும் உயிரின வாழ்நாளை ஈசன் மூச்சுக்காற்றில் தான் விதியாக அமைத்துள்ளான். இப்படி உடலில் இயங்கும் மூச்சின் வழியே உயிரின் இயக்கம் நடந்து பிராணவாயு விரயமாகி அவன் வகுத்த கால எல்லையில் உடலை விட்டு உயிர் போகின்றது. இப்படி கலந்து நின்ற உயிரை உணர்ந்து அதன் கால கணக்கை அறிந்து வாசிக்காலால் அவ்வுயிரை விரயமாகாது கட்டி உயிரோடையே பிராணனை நிறுத்தினால் உயிர் எக்காலமும் உடலை விட்டு பிரியாது நிலைத்து நிற்கும். பாடல் எண் 593. வாய் திறவாதார் மனத்தில் ஒரு மாடுண்டு வாய் திறப்பாரே வழியிட்டு பாய்ச்சுவர் வாய் திறவாதார் மதியிட்டு முட்டுவர் கோய் திறவாவிடிற் கோலையுமாமே. வாய் திறந்து பேசாத மௌன ஞானிகளின் மனம் அங்கு ஈசன் அளித்த மாபெரும் செல்வமாகிய வாசியை அவனை நோக்கி செலுத்திய வண்ணம் தன்னுள்ளேயே இச்சாதனையில் இருப்பார்கள். ஓயாது பேசிக்கொண்டு இருப்பவர்கள் மூச்சுக்காற்றை வெளியே வீணாக பாயவிட்டு கடைசியில் உயிரை விட்டு இறப்பார்கள். இந்த தாரணை யோகத்தினால் வாய்த்திர மோன நிலையில் நின்று அறிவை கொண்டு வாசியினால் முட்டி ஞான தீயை மூட்டுவார் மௌன ஞானிகள். கோனாய் உடலின் உச்சி வாசல் உள்ளே நின்ற சோதியான ஈசனை இத்தாரணை யோகத்தால் கண்டு சுத்த வீரனாகி திகழ்வார்கள்.
வாசியை அறிந்தவனே கோழை நீராக உடலில் நின்ற யமனை வெல்வான். அவன் இருக்கும் உச்சி வாசலை திறக்கத் தெரியாதவன் கோழையாகி செத்து போவான். பாடல் எண் 694. பாலலும் மாம்பழ காலும் மனத்திடை போல்கின்ற வாயு புறம்பட பாய்ச்சுரில் ஏழு சாலேகம் இரண்டு பெருவாய்தல் பாலி பெரியதோர் பள்ளி அறையே. பல காலமும் இரவாது வாழலாம் இத்தாரணை யோகத்தினால். எப்போதும் உடலிலிருந்து வெளிப்போகும் உயிர் காற்றை இத்தாரணையினால் மனத்திலேயே நிறுத்தி வெளிப்போகாதவாறு தடுத்து நிறுத்தலாம். 7 சாளரங்களும் 2 பெரிய வாசலும் கொண்ட கோயிலாக விளங்கும் இந்த உடம்பிலே 10ஆம் வாசல் ஒன்று உள்ளது. அதுவே ஞான வாசலாகும். அதன் உள் உள்ள பள்ளி அறையே ஈசன் இருக்கும் இடமாகும். பாடல் எண் 595. நிரம்பிய ஈரைந்தில் ஐந்திவை போனால் இறங்கி விழித்திருந்தென் செய்வை பேதாய் வரம்பினை கோழி வழி செய்குவார்க்கு குரங்கினை கோட்டை பொதியலுமாமே. இவ்வுடம்பில் நிறைந்து இயங்குகின்ற காற்று தசவாய்க்களாக 10 வகையாக நடந்து வருகின்றது. அவை: 1 உயிர்காற்று, 2 மலக்காற்று, 3 தொழிற்காற்று, 4 ஒளிக்காற்று, 5 நிறவுக்காற்று என ஐந்தும் பஞ்ச பிராணன்கள் எனப்படும். இதையே பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன் என்பர். இந்த 5 வகை காற்றுகளும் உடலில் சஞ்சரிப்பதால் தான் மனிதன் உயிரோடு வாழ்கின்றான். 6 தும்மல் காற்று, 7 விழிக்காற்று, 8 கொட்டாவிக்காற்று, 9 இமைக்காற்று, 10 வீங்கற்காற்று எனவும் கிருகரன், நாகன், தேவதத்தன், கூர்மன், தனஞ்சயன் என்பர். இந்த 10 காற்றில் முதல் 5 காற்றும் உடலை விட்டு போனால் விழித்திருந்தும் அவனால் என்ன செய்ய முடியும்? பேதைகளாகி இறந்தே போவார்கள். வரப்பினை வெட்டி நீர் பாய வழி செய்வார் போல் அக்காற்றை வாசியாக்கி முறையுடன் ஒட்டத் தெரிந்தவர்கள் இக்காற்றை வெளிப்போகா வண்ணம் கட்டி குரங்கினை போல் தாவும் மனத்தையும் அக்கோட்டையின் உடம்பின் உள்ளேயே அடக்கி தாரணை செய்வார்கள். பாடல் எண் 596. முன்னம் வந்தனர் எல்லார் முடிந்தனர் பின்னை வந்தவர்க்கென்ன பிரமாணம் 300 கோடி ஒரு கதி பேசிடில் என்ன மாயம் இடிக்கரை நிற்குமே.
இப்பூமியில் நமக்கு முன்னே வந்தவரெல்லாம் இறந்தே போயினர். நமக்கு பின்னே வந்தவர்களும் இறவாமலே இருப்பார் என்பதற்கு உத்தரவாதம் உள்ளதா? இப்படி இப்பூமியில் வருவோர் எல்லாம் கோடி கோடியாக இறந்து தான் போகின்றார்கள். இதுவே அவர்கள் அடையும் கதியாகும். இதனை உணர்ந்து இறவா நிலை பெற்ற முன்னோர் சொன்ன வழியில் வாசியை சிவக்கதியாக்கி நடத்தி இந்த தாரணை யோகத்தை செய்து வந்தால் கரை இடிந்து விழுவது போல் இறக்கும் மனிதர்களில் நீ மாயமாகி மறைந்து போகாமல் காலம் உள்ள அளவும் இரவாமல் இருக்கலாமே. பாடல் எண் 597. அறிந்த உடலை ஐம்பூதத்தில் வைத்து பொறுத்த ஐம்பூதம் சித்தாதியிற் போந்து தெரித்த மனாதி சத்தாதியிற் செல்ல தரித்தது தாரணை தற்பரத்தோடே. ஐம்புலன் ஆசைகளில் சிக்கி செல் அரித்து அழியும் இவ்வுடலை ஐம்பூதங்களால் அமைத்து வைத்தான் ஈசன். அந்த ஐம்பூதங்களும் பொருந்தி அமைந்திருக்கும் ஒன்றான ஆதி பொருளில் அறிவை கொண்டு வாசியில் வரும் நாதத்தால் சேர்த்து அதிலேயே மனம், புத்தி, சித்தம், ஆங்காரம் எனும் அந்த கரணங்களையும் அடக்கிச் செய்யும் தாரணை யோகம் தன்னில் நின்ற பரம்பொருளோடு கூட்டி பிறவா பெருநிலை கொடுக்கும். 8. தியானம். பாடல் எண் 598. வருமதி ஈரட்டுள் வந்த தியானம் பொருவத புந்தி புலன் போகமேவல் உருவாய சக்தி பரத்தியானம் உண்ணும் குருவார் சிவத்தியானம் யோகத்தின் கூரே. முன் சொன்ன 2, 8, 10 பாடல்களில் கண்ட தாரணையினால் வருவதே தியானம். தியானம் என்பது மெய்ப்பொருள் ஒன்றையே பற்றி நிற்றல். ஒப்பற்ற அறிவு ஐம்புலன்களையும் அதனால் அடையும் போக இன்பங்களையும் அடக்கி ஒன்றிலேயே ஒன்றி நின்றிருக்கும். அது உருவாய் நின்ற வாளை சக்தியை குருவாய் கொண்டு பரம்பொருளில் கூட்டி ஈசனையே பற்றி நிற்கும் தியானம் ஆகும். உருவாய் நிற்கும் வாளை சக்தியை நினைத்திருத்தல் பரத்தியானம். குருவால் அடையும் சோதியை நினைத்திருத்தல் சிவத்தியானம். இவை இரண்டும் தியான யோகத்தின் இரு பிரிவுகள். பாடல் எண் 599. கண்ணாக்கு மூக்கு செவி ஞான கூட்டத்தோள் பண்ணாக்கி நின்ற பழம்பொருள் ஒன்றுண்டு அண்ணாக்கினுள்ளே அகண்ட ஒளி காட்டி புண்ணாக்கி நம்மை பிழைப்பித்தவாறே. மெய் வாய் கண் மூக்கு செவி எனும் ஞானேந்திரிய கூட்டத்தின் உள்ளே நாத வடிவாகி நின்ற பழம்பொருள் ஒன்று இருக்கின்றது. ஆதியாக வந்த அப்பொருள் அழியா தன்மையுடன் இவ்வுடலில் இருக்கும். அந்த இடமே அண்ணாக்கு எனப்படும். அந்த அண்ணாக்கின் உள்ளே அகண்ட சோதி ஒளியாக ஈசன் நின்றுள்ளான். அங்கு செல்வதற்கு உடலில் தொண்டையில் இருக்கும் உண்ணாக்கின் வழி வாசியை ஊதுகின்ற முறையுடன் ஊதி நாதமாக்கி அந்நாக்கின் உள்ளே உள்ள சோதியை கண்டு தியானம் செய்ய வேண்டும்.
வருத்தி பிறக்கவும் இறக்கவும் செய்யும் இப்பிறவியை சோதி ஒளியை காட்டி இத்தியான சாதனையினால் ஈசன் நம்மை காப்பாற்றி அருள்வான். பாடல் எண் 600. ஒன்னா நயனத்தில் உற்ற ஒளி தன்னை கண்ணார பார்த்தே கலந்தங்கிருந்திடில் விண்ணாறு வந்து வெளி கண்டிட ஓடி பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே. ஞானத்தில் ஈடு இணை இல்லாது விளங்கும் ஒன்றான கண்ணுக்குள் நின்றிருக்கும் சோதி ஒளியை கண்ணார பார்த்து அதிலேயே ஒன்றாய் கலந்து நிற்பதே தியானம். இவ்வாறு சோதி ஒளியில் கலந்து அங்கேயே நின்று தியானத்தில் இருந்திட்டால் அவ்வெளிதனில் அமுத தாரை பொங்கிப் பெருகும். காணும் அப்பொருளோடே கூடி நின்ற சோதி ஒளியில் கூடி ஒன்றி இருந்து தியானம் செய்தால் எவராலும் எதனாலும் செய்யப்படாத சுயம்பாக நின்ற பரம்பொருளை சுயமாக பார்த்து உணர்ந்து கொள்ளலாம். திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.